குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் நம சிவாய. சிவாய நமக. இப்போது நாம் பார்க்க இருப்பது திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செல்ல வேண்டிய பரிகார ஸ்தலம் எங்கே இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க. அதிராமப்பட்டினம் ஸ்ரீ அபயவரதீஸ்வரர் கோவில் திருவாதிரை நட்சத்திரம் இவர்களுக்கு உகந்த கோவிலாகும். சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட மிகவும் பழமையான கோவில் இது. ஆரம்ப காலத்தில் இந்த இடம் திரு ஆதிரைப்பட்டினம், அதாவது நட்சத்திரத்தின் பெயரால் திருவாதிரை என்று அழைக்கப்பட்டது. பின்னர் அபயவரதீஸ்வரரின் தீவிர பக்தரான திருவாதிரை நட்சத்திரத்தைச் சேர்ந்த மன்னர் ஒருவர் அதிவீர ராமபாண்டியன், இவர் கோவிலில் பல திருப்பணிகளை மேற்கொண்டார். எனவே இந்த இடத்தின் பெயர் ஆதிவீரராமன் பட்டினம். அதாவது அரசரின் பெயருக்கு பிறகு இந்த மாதிரி அதிராமப்பட்டினம் என்பது மாறியது. நாளடைவில் அதிராம்பட்டினம் ஆனது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த கோவில் மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. இந்த கோவிலின் மிக முக்கியமான அம்சம் என்னவென்றால், இந்த கோவிலின் பிரதான கற்பகிரகத்தில் உள்ள சிவபெருமான் தனது 3 கண்களால் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். தேவி சுந்தரநாயகி என்று அழைக்கப்படுகிறாள். அவள் கடலை நோக்கி இருப்பதால் கடல் பார்த்த நாயகி என்றும் அழைக்கப்படுகிறாள். சித்தர்கள் கண்ணுக்கு தெரியாமல் இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள் என்று பிரபலமாக கூறப்படுகிறது. திருஞான சம்பந்தர் மற்றும் சுந்தரர் பாடிய பாடல்களில் இந்த கோவிலின் பெருமை கூறப்பட்டு பாடல் பெற்ற ஸ்தலங்களில் ஒன்றாகவும் இந்த ஆலயம் இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரத்துடன் நெருங்கிய தொடர்புடையது. எனவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அபயவரதீஸ்வரரை வழிபட்டால் எல்லா விதமான தொல்லைகளிலிருந்தும் விடுபடுவார்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் பிரதோஷ தினங்களிலோ அல்லது திருவாதிரை நட்சத்திர நாட்களிலோ சிவபெருமானை வழிபடுவது மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. திருமணத்தில் பிரச்சனைகள் உள்ள திருவாதிரை பெண்கள் இந்த கோவிலுக்கு தவறாமல் சென்று இறைவனுக்கும் அம்மனுக்கும் வஸ்திரம், அதாவது அம்மாவுக்கு புடவையும் அப்பனுக்கு வேஷ்டியும் துண்டும் வாங்கி அர்ச்சனை செய்வது மிக மிக நல்லது. புராணத்தையும் நம்ம பார்த்துடலாம். அசுரர்கள் அல்லது அசுரர்களின் தொல்லையால் தேவர்கள் மிகவும் அவதிப்பட்டார்களாம். அவர்கள் இறுதியாக அவரது திருவாதிரை அல்லது ஆதிரை வடிவில் இருந்த சிவபெருமானிடம் சரணடைந்தனர். ஆதிரை என்றால் ஆருத்ரா அல்லது சிவபெருமானின் ருத்ர வடிவம். திருவாதிரை நட்சத்திர நாட்களிலும் பிரதோஷ நாட்களிலும், அதாவது பௌர்ணமி அல்லது அமாவாசை நாளில் இருந்து 13வது நாள் இறைவன் இந்த வடிவத்தை எடுப்பதாக கூறப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் இறைவன் தன் பக்தர்களை யாரையும் விடமாட்டாராம். பின்னர் சிவபெருமான் அசுரர்களை அழித்து தேவர்களை காத்தார். எனவே அவர் அபய வரத ஈஸ்வரர் என்ற பெயரால் அறியப்படுகிறார். அதாவது தம்மிடம் சரணடைந்தவர்களை காப்பவர். மேலும் பைரவர் மற்றும் ரைவதா போன்ற சில பெரிய ரிஷிகளும் இந்த கோவிலில் இறைவனை வழிபட்டு உள்ளனர். ரைவதா என்றால் இறைவனின் 3 கண்களில் இருந்து வெளிப்படும் ஒளி என்று பொருள்.
ஒரு திருவாதிரை நட்சத்திர நாளில் சிவபெருமானின் மூன்றாவது கண்ணிலிருந்து வரும் ஒளியின் சக்தியால் ரைவத முனிவர் பிறந்தாராம் என்று நம்பப்படுகிறது. எனவே அவர் ரைவத ரிஷி என்று அழைக்கப்படுகிறார். இந்த கோவிலில் திரிநேத்திரனின் சிறப்பு சக்தி உள்ளது. திரிநேத்திரனின் சக்தி உள்ளது. அதாவது சிவபெருமான் தனது பக்தர்களுக்கு அபயவரதீஸ்வரராக மூன்று கண்களுடன் அருள்பாலிக்கிறார். எனவே ராகு மற்றும் கேதுவின் பாதகமான கிரக தோஷங்களால் கூட மிகவும் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த மக்களால் இந்த ஆலயம் வழிபடவும் செய்கிறார்கள். இந்த ஆலயத்திற்கு வந்து ராகு கேதுவால் பாதிக்கப்பட்டவர்களும் வந்து வழிபாடு செய்கிறார்கள். நீண்ட ஆயுளை பெறவும் மக்கள் விரும்பும் முக்கிய கோவில் திருக்கடையூர் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அடுத்ததாக அபயவரதீஸ்வரர் கோவில் உள்ளது. மிருத்யுஞ்சய ஹோமம், அதாவது யமனை வெல்வதற்கான சடங்கு, மற்றும் ஆயுஷ் ஹோமம், அதாவது நீண்ட ஆயுளை தேடும் சடங்கு போன்ற சிறப்பான சடங்குகள் இந்த கோவிலில் நீண்ட ஆயுளுக்காகவும் மரண பயத்தை போக்குவதற்காகவும் பிரார்த்தனை செய்கின்றனர். திருவிழாக்கள் இங்கே எப்படி நடக்கிறது என்றால், பங்குனி உத்திரம் மார்ச் முதல் ஏப்ரல் மாதங்களில் நடைபெறும் முக்கிய திருவிழாவாகும். நவம்பர் டிசம்பர் மாதங்களில் திருக்கார்த்திகை, அக்டோபர் நவம்பரில் ஐப்பசி அன்னாபிஷேகம், பிப்ரவரி மார்ச் மாதங்களில் மகா சிவராத்திரி மற்றும் டிசம்பர் ஜனவரியில் ஆருத்ரா அபிஷேகம் ஆகியவை பிற விழாக்களாக இங்கே கொண்டாடப்படுகிறது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள், வணக்கங்கள். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ்க வளர்க. நன்றி.